வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகிற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து அழைத்தாலும் எப்பொழுது நினைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுக்கணும், சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிடணும்ப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு அறந்தாங்கி. மறந்தாங்கி இல்லை, அறந்தாங்கி.
அறந்தாங்கி வாங்க, அறந்தாங்கி.
சுமை தாங்கி சாய்ந்தால் சுமை என்னதாகும். குடும்பத்தோடு வந்தவர்கள், செவ்வாடை தரித்து சிந்தனை மிகுந்த உணர்வோடு வந்தவர்கள். நதி வெள்ளம் காய்ந்தால் வரலாம் வரலாம் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. வீட்டுக்குள்ள ஆதி நாராயணனும் ஆதிபரா சக்தியும் குடியிருக்கும் தெய்வம். எல்லைக்குள்ள இடப்புறத்தில் போய் பார்த்தேன். விநாயகப் பெருமானும் வலப்புறம் சென்றால் அன்னை ஆதிபராசக்தி அம்மன் கோயில் தெரிவுகளுமாக காட்சி அளிக்கிறது. உண்மையா இல்லையா? இப்போ 2.25 ஆண்டுக்குள்ள உடலால் பாதிக்கப்பட்டு, தொழிலால் மன வருத்தப்பட்டு, கடன்கள் பட்டு மன உபாதை அடைந்து, சுருக்கமாக சொன்னால் உள்ளூட்டுக்குள்ளே இல்லற வாழ்க்கையில் ஒரு சன்னியாசி வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிலைமைகளுக்கு கிரகங்கள் காரணமா அல்லது வேற ஏதும் மாறுபாடுகள் நடந்திருக்குமா? எங்கள் கூட தெய்வம் இருக்குது, யார் செய்வன வச்சாலும் எங்களுக்கு பிடிக்காது, அந்த நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் சோதனையை தாங்க முடியாமல் எங்கள் உள்ளம் புலம்புகிறது என்பது உங்களுடைய கேள்வி. கால் வந்துட்டு வாங்க. வேற என்னப்பா வேணும்?
என் கடன் தீரணும்.
பணத்தை எடுத்துட்டேன், கடனை தீர்த்துட்டேன்,
பொருளாதாரம் உயரணும் சாமி.
பணத்தை தந்தாச்சு, எக்கனாமிக்கல் என்கரேஜ்மெண்ட், புனிதமான வாழ்க்கை அமைஞ்சாச்சு, தொழில் ஊக்கமாக நடக்கும். வா குட்டி.
6 வருஷம் வேணும் சாமி.
அது வந்து நீ முதல்ல கேட்கலையே, பணம் தானே வேணும்னு கேட்டேன். யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? உண்மையா இல்லையா? பௌர்ணமிக்கு வந்து நிலமாலை போட்டு முக்கணிகளோடு இருந்தால் கருப்பசாமின்னு ஒரு குழந்தை தருவேன், வெற்றி உண்டு.
நன்றி.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வாமா அறந்தாங்கி. கல்யாண பொண்ணு கண்ணு என்ன செய்யணும்?
இருக்கு. அறந்தாங்கிங்கிற மெயின் இடத்துலேருந்து 9 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போகுது குதிரை. அப்படியா? அதுலேருந்து கொஞ்சம் பக்கத்து ஊர் தானே உங்கள் ஊர். அந்த ஊருக்கு போகிற வழியில் கொஞ்சம் நீர்நிலைகள்லாம் இருக்க, தண்ணீர்லாம் கிடக்கு. வலப்புறத்தில் வெட்ட வழிகள் இருக்குது. அதை தாண்டி போனால் பழைய காலத்தில் உள்ள ஒரு கோயில் கிடக்கு. அதான் உங்கள் ஊரை? கால் வந்துட்டு வா. ஆமாம், அவங்க அவங்களுக்கு எழுக்கப்பா. ஆதி அந்த இல்ல ஜோதியே. சிவபெருமான் கோயில் எங்கத்தான் இருக்குது?
81 அடி சிலை
உங்கள் ஊர் பக்கத்தில், உங்கள் வீட்டு பக்கமே இருக்குது. என்ன வேண்டும் மகளே உனக்கு?
கல்யாணம்
யாருக்கு?
மகளுக்கு.
வரும்போதே பாட்டு பண்ணல, நீ கேட்கலையா? கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். பிள்ளைகிட்ட எல்லாம் கேட்டியா? மனசு மாறாமல் இருக்கிறாளா, ஒழுங்காக இருக்கிறாளா, எப்படி இருக்கிற? இந்தா உன் பிள்ளை மனம் பல வண்ணத்தில் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. ஒருநிலைப்பட்ட மனதில் நாம் சொல்வதை கேட்டு கழுத்தை நீட்டிக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை அவள் முழுசாக நமக்கு சொல்லலை. புரியுதா? நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க, நான் தானே நிம்மதியாக வாழணும், உங்கள் சொல்ல கேட்டு நடக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை உங்ககிட்ட உரைக்கிறாள். கால் வந்துட்டு வா. நல்ல பிள்ளை என்னப்பா. இப்போ நம்ம முதல்ல உங்கள் சப்ஜெக்டை பேசினேனே, பிள்ளைகளுடைய மனசு மாறணும்னு சொல்லி எத்தனையோ பெற்றோர்களை வந்து கண்ணீர் விடுறாங்கன்னு சொன்னேனே, அதில் இதுவும் ஒன்று. அதனால் ஆசைக்கு அகப்பட்டு அறிவிழந்து இருக்கிற அந்த பிறவியை மனசை மாற்றிடுவோமா, இல்லை அவள் நினைத்தபடியே வாழ வச்சுருவோமா? இந்தா 3 முறை என்னைய பார், மனசு மாறும். பக்கத்தில் வா. எட்டி இருந்தால் எப்படி கொடுக்கறது? கருப்பசாமி மத்தியான நல்லா சாப்பிட்டு போ. இந்த அப்படி பௌர்ணமிக்கு 3 நாள் வந்து சார். கருப்பசாமிக்கு திருவனந்தபுரம், திருவனந்தபுரம், திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரம்.
மலையாளம் போன சொல்ல மாட்டேன் சாமி கதை.
திருவனந்தபுரம் வாங்க.
மாறி வர மலையாளம் போன. இப்படி இந்த வர்ணம்லாம் இப்போ உள்ள வில்பாட்டுக்காரங்க பாடுறதே இல்லை. சும்மா ஆ ஓ ஆ ஓ அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாள். வாங்க கால் வந்துட்டு வாங்க. திருவனந்தபுரமா?
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். உன்னுடைய வாழ்க்கை வெளிநாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மகனுடைய ஆரோக்கியமும் மனோநிலைகளையும் நான் பக்குவப்படுத்தி தந்துருந்தேன். இன்னொரு மகனுக்கு வேலை வாய்ப்பில் நிலையை கொடுத்து உருவாக்கி தரேன். உன் மனைவியினுடைய உள்ளம் அடிக்கடி தடுமாற்றமான மனதை வைத்து உன்னை புண்படுத்திக்கிட்டு இருக்கிறான். அதனால் அவளுக்கும் அந்த மனவியாதி எதுவும் இருக்கா அல்லது உண்மையிலே வேறு எதுவும் பாதிப்பாங்கிற ஒரு குழப்பத்தில் இப்போ நீ என்னைய பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. வாப்பா வர்றான். அவளுடைய மனநிலைகளை சரியாக்கி தெளிந்த நிலைகளுக்கு கொண்டு வந்தால் போதுங்களா? வேற என்ன வேணும்?
எனக்கு ஒரு வழி எதமா வீட்டுக்கு ஒரு வழி நான் நினச்சிட்டு இருக்கேன். வழி கிடைக்கல.
அதில் சட்டப்படி இடைஞ்சில்லாமல் சம்மதத்தோடு அந்த வழியை உனக்கு வாங்கி தந்துட்டேன். வெற்றி உண்டு. இந்தா ஜெயிச்சு வாப்பா. அப்படி நல்லா சாப்பிட்டு போ. அதே திருவனந்தபுரம். அவருக்கு நடக்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது. உண்மையா இல்லையாம்மா? அப்படிதானே? நின்றுக்கு அவரை நிற்க சொல்லு. நீ மட்டும் கும்பிட்டு வா. சேட்சி அண்ணாச்சி கஷ்டப்படான அவரை கையில் பிடிச்சிக்கோங்க. யார் இவர்? அச்சன். நிறைய கடன்களும் மனவேதனையும் பட்டு வந்திருக்கிறேளே, உண்மையா? தமிழ் அறியுமா? தமிழ் தெரியுமா? நிறைய கடன்கள், மனவேதனைகள், உடல்நிலை கோளாறுகள், ஒரு வஸ்து சம்பந்தமான மனப்பிரச்சனைகள் இவைகள்லாம் இருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துல சிவன் ஆலயம் உண்டா?
பக்கத்தில் இருக்கு.
பக்கத்தில் இருக்குது. நீ மட்டும் காலில் வந்துட்டு வா. தொழ வேண்டும் என்று சொன்னால் தான் தெரியும். தொழுதல். வேற என்னம்மா வேணும்? என்னப்பா வேணும்?
எனக்கு வந்துட்டு தலை வந்துட்டு பேலன்ஸே கிடைக்கிறது இல்லை சாமி. பேலன்ஸ் கிடைக்கல. எப்போ விழுந்து போகிற மாதிரி இருக்குது. டாக்டர்கிட்ட போயாச்சு, MRI ஸ்கேனெல்லாம் எடுத்தாச்சு. ஆனால் மருந்து சாப்பிட்டு கூட கம்மி தான்.
நான் சரியாக்கி தரேன். என்னைய 3 முறை பார்க்கணும். 3 முறை பார்க்கணும். மெல்ல தூக்குடா. இந்த பக்கத்தில் வா. இந்தாம்மா. கருப்பசாமிக்கு மயிலாடுதுறை, மயிலாடுதுறை மாயாபுரம் என்றும் மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை வாங்க. மயிலாடுதுறை வாங்க. மயிலாடுதுறை.
தொழில் வருமானம் சம்பந்தமாக மனவேதனைப்பட்டு வந்தது யாரு? வாப்பா, பக்கத்தில் வந்து உட்காரணும்.
பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நீ இருக்கிற இடத்துலேருந்து 9 கிலோமீட்டருக்குள்ள துர்காதேவி அம்மன் ஆலயம் இருக்கான். இருக்குதா? ஆ? உங்கள் வீட்டு பக்கத்தில் போனேன். எல்லையில் விநாயகர் கோயிலும் சைடில் சிவபெருமான் ஆலயமும் இருக்குது. இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். மயிலாடுதுறையா? உன்னுடைய வீட்டுக்கு உள்ளே போய் நான் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக உங்களுடைய பணங்கள் நஷ்டமாகி இப்போ கடன்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. கடல் கடந்து நம்ம போய் சம்பாத்தியம் பண்ணணுங்கிற ஆசை இருந்தும் அது நடக்கலை. அதனால் இப்போ தொழில் சம்பந்தமான மன ஊக்கத்தை தந்து கடனை தீர்க்கணும், ஒரு பிள்ளையின் வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்துக்கு தெளிவு கிடைக்கணும் என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். வணக்கம். பல முறை. ஏய் தம்பி, உனக்கு மயிலாடுதுறையா? ஆ, மாயவரம் மாவட்டமா? வேற என்னப்பா வேணும்?
என் பொண்ணு கல்யாணம் இங்கே வந்து தான் சரியாச்சுங்க. கொஞ்சம் நல்லா நிவர்த்தி பண்ணி
அந்த மனநிலைகளை பக்குவப்படுத்தி மீண்டும் வெற்றியை தருகிறேன்.
ரெண்டு பையனை விட்டு வாங்கி.
ஆமாம், அது அடுத்த மாதத்தில் பேசுவோம். இந்த பக்கத்தில் வா.
இன்னொரு பையன் தான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு சரியா.
அவன் அந்த பிள்ளைய கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கான், தோற்று வீட்டுக்கு வந்துடுவான். அப்போ கருப்பசாமிக்கு அதே மாயாபுரத்து எல்லை பெண்ணடியாள்.
சரி.
வாமா எப்பா, சாப்பிட்டு மதியம் சாப்பிட்டு போங்க. ஆ, கால் வந்துட்டு வரலாம். மயிலாடுதுறை வீடு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார் இருக்கீங்களா? வீடு நிலம் சம்பந்தமாக. வாமா, என்னம்மா வேணும் உனக்கு?
உடல்நிலை சரியில்லைப்பா.
பக்கத்தில் வாங்க, கண்ணை மூடி உட்காருங்க. இந்தா தாத்தா விரல பிடி, அந்த கட்டி பிடி, சிக்கன் பிடி, இதெல்லாம் பிடி. எஸ், கால் வந்துட்டு வரலாம். நீ உட்காருமா. தூங்காத கண்ணென்று ஒன்று. இரவில் சரியான தூக்கம் வருவதில்லை.
சரியான வேளைகளில் உணவு உண்ணக்கூடிய மனம் இருக்காது. மனதில் ஏதோ புரிஞ்சது ஒன்று புரியாதது ஒன்றாக பேசுவது போல உள்ளம் இருக்கும். மனநிலைகளில் எதுவும் பாதிப்பு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சில எண்ணங்கள் உன் உள்ளத்தில் இருக்கிறது. சைக்காட்டிக்ஸ் மாத்திரை எதுவும் கொடுத்தீங்களா?
இன்னும் இது வரைக்கும் இல்லைப்பா.
ஆனால் போகணும்னு நினச்சிருக்கிறியா?
ம், அழைச்சிட்டு போகணும்.
நினச்சிருக்கியா? இவளுக்கு ஒரு குறையும் வராது, நல்லா ஆயிடுவா, தைரியமாக இரு. உடல் வந்து மெலிந்து கொண்டே போகிறது, வயதுக்கு தகுந்த தேற்றம் இல்லை என்ற ஒரு சந்தேகம். அதனால் வேறு ஏதோ மன அதிர்ச்சிகள் இருக்குது, அதுக்கு பற்றா என்ன செய்யணுங்கிறது உன்னுடைய கேள்வி. காலை வந்துட்டு வரலாம். நினைக்கான் காலை பிடிச்சோன்னு இவருக்கு எப்படி தெரியுது? என்னடா அப்படி சிந்திச்சாலும் உள்ளது சொல்லு. அதனால் இவன் மனத்தை நான் பக்குவப்படுத்தி தந்துடுறேன், பயப்படாமல் காப்பாற்றிடுறேன். நீ நினைக்கிறது மாதிரி பேய் பிசாசெல்லாம் ஒன்றும் வரலை, புரியுதா? இது வந்து ஒரு அதிசார வளர்ச்சிங்கிற advance of mind. Advance of மைண்ட்னா நாளைய திட்டத்தை பற்றி சிந்திக்கக்கூடியது மாதிரி அட்வான்ஸாக திங்க் பண்ணுறான். அந்த திங்கிங்கில் உள்ளது தான் இது. இந்த நிலைகளை நான் மாற்றி தெளிவு பண்ணி தந்துடலாம். பக்கத்தில் உட்காருக்கிட்ட நீ என்கிட்ட போ, கண்ணாடி அம்மாட்ட கூடாது, உட்காந்து கண்ணை முடிக்கா. அப்படியா? எந்திக்கலாம். இந்த கனியை இன்னைக்கு சாப்பிட்ரு புழிஞ்சி, இந்த கனியை நாளைக்கு சாப்பிடு, இந்த கனியை நாளைய மறுநாள் சாப்பிட்டுட்டு தேய்ச்சி குளிச்சிரு. மாற்றாயிரூவா, தெளிவாக இருப்பாள். இந்தா படித்து முன்னேறிடுவா. ஒரே இந்த கடன்கள்லாம் வச்சுருக்கியே, தீர்க்காண்டமா?
ஆமாப்பா, இருக்குப்பா.
நல்லா புண்ணியமாக போயிட்டு வா, சாப்பிட்டு போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தொழிலும் கடனும் தீரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? தொழில் சம்பந்தமாக. வா தம்பி, என்னடா தொழில் பார்க்குற?
வரல வரல.
கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இடம் மண்மனை சம்பந்தமாக உறவினர்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் மனப்போராட்டமும் குழப்பமும் வந்துக்கிட்டு இருக்கு. வருதா?
அதில் மாந்திரிகம் எதுவும் செய்திருப்பாங்களோங்கிற ஒரு சந்தேகமும் உன் உள்ளத்தில் இருக்குடா. அதனால் அடிக்கடி ஏப்பம் வர்றது மாதிரி உடல்நிலைகளும் தொண்டைக்குள்ளே அடைக்கிறது மாதிரி ஃபீலிங்கும் ஓயாமல் வீட்டில் ஒருத்தருக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் மாற்றி தொழிலையும் வளமாக்கி கடன் படாமல் காப்பாற்றி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். மயிலாடுதுறை சாப்பிடாம போகக்கூடாது பெண்ணடியாள். வேற என்னப்பா வேணும்? கடனை தீர்த்து தாரேன், உன்னை வாழ வச்சு தாரேன். மதிய என்னையை பார்த்து போடான் தம்பி, இந்தா புண்ணியமாக இருக்கு. நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் நல்லது கண்ணி கனவு காண்பது நன்றி உனக்கு. கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? திருமணம் சம்பந்தமாக யார்ப்பா? நாகப்பட்டினம் திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? நான் கேட்குற கேள்வியை காற்றுல வாங்கிக்கிட்டு தான் வரணும். திருமணம் கடன்கள் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? வாமா கால் வந்துட்டு வரலாம். என்ன உங்கள் தெருவுக்கு போகிற வரிசையாக கடைகளாக இருக்குது. வலது பக்கத்தில் ஒரு சின்ன கோயிலும் ரேடியோ சத்தமும் கேட்கு. அது என்ன கோயில்? மாரியாத்தா கோயில். சின்ன பிள்ளையாராக தான் வச்சுருக்கேன். அதில் என்ன கால் வந்துட்டு வா. அப்படி கூடி போனால் மீன் விற்கிற இடத்துக்கு போயிடலாமோ? வீசுது. அந்த கோயிலெலாம் தாண்டி போனால் மீன் இருக்கிற இடம்லாம் இருக்குது. காயப்படுங்க. உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். எங்கள் வீட்டுக்கு சில சமயத்தில் ஒரு தெய்வம் வரும், அது இப்போ வரமாட்டுக்கு அப்படின்னு முதல்ல உத்தரவு. உண்மையா? ஏன் வரலை? யாராவது மந்திரத்தில் கெட்டிட்டாங்களா? அதிலிருந்து எங்கள் குடும்பத்துக்குள்ளே கஷ்டம் இருந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிக்காத மாதிரி மனக்குழப்பம் நடக்கு. உண்மையா இல்லையா? பணம் நஷ்டமாகுது, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கே எங்களுக்கு நிம்மதி இல்லை. ஆனால் கடன்களை தீர்க்கணும், உழைப்பும் எங்களுக்கு நிறைய வேணும். இதுதான் உங்களுடைய கேள்வி. காலில் வந்துட்டு வாங்க, ஜம்முன்னு வாங்கிட்டு வாங்க, ஜம்முன்னு வந்துட்டு வாங்க, ஜம்முன்னு வந்துட்டு வாங்க.
அந்த தெய்வம் முன்னோர்களில் ஒன்று. அதை வர வச்சு தந்துடுறேன். உங்கள் கஷ்டத்தை தீக்கி கடன் இல்லாமல் ஆக்கி தந்தால் போதுங்களா? வேற என்ன வேணும்? இந்தா தொழிலை உருவாக்கியாச்சு. இன்னையிலேருந்து வெற்றியாக நடக்கும். பக்குவமாக இருக்கான். வரலாம். வாடா தம்பி வா. இந்தா இந்த விரலை பிடி. ஏய் சிக்கன் பிடிக்க மாட்டேங்கான். என்ன பே பற்று இல்லையே அவனுக்கு. ஒரு விரலை மட்டும் பிடிடா. அதனால ஆ சரி, கரெக்டாக 2 மாதத்துக்குள்பட உனக்கு விசா வந்துடும். போயிட்டு சம்பாத்தியம் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வா. இவா பணத்தெல்லாம் அழிக்க மாட்டா. உன் சொல்ல கட்டி எல்லாம் சேர்த்து வச்சுருப்பா. நீ கவலைப்படாத. கால் வந்துட்டு வா. எதுவும் கோயிலுக்கு முட்டை கிட்ட போடணுமா?
தெரியல என்னன்னு.
தெரியலையா?
வேண்டுதல் இருப்பாங்க.
கேள்வி எனக்கு தான் தெரியும்.
ஆமாம், இந்தா நல்லா இருப்பா. சந்தோஷமாக போயிட்டு வா. நிறைய பணம் கொண்டு வாடா தம்பி. வாப்பா. நாகப்பட்டினம் தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தவங்க, உடல்நிலை சரியில்லை என்று கேட்டு வந்தவர்கள். சோமநாதாள் யார்? இன்னொருத்தர காலில் வந்துட்டு வா. இவர் யார்?
பையன்.
பையன். இன்னொருத்தர காலில் வந்துட்டு வாடா. நீங்கள் இருக்கிறதுக்கும் கடற்கரைக்கும் எவ்வளோ தூரம்டா?
ஒரு 25 கிலோமீட்டர்.
அங்கே நீ இப்போ அங்கே அடிக்கடி போவியா?
நான் அதிகமாக போக மாட்டேன்.
இதுக்கு முன்னால்?
ம் முன்னாடியெல்லாம் போவேன். இப்போ
எதுக்கு போனேன்?
இந்த கோயிலுக்கெலாம் போவேன், சர்ச்சுக்கு போவேன்.
அப்படியா? அங்கே என்ன சர்ச்சில் உனக்கு என்ன வேலை?
திருவிழாலாம் வைப்பாங்களா அந்த டயத்தில்.
ஓ, காலில் வந்துட்டு வா.
அவ்வளோதான்.
இரவில் படுத்திருக்கிற பொழுது ஏதோ ஒரு சக்தி உன்னை தொடுவது போல ஒரு மாயை வரும். புரியுதா? அது உண்மையிலேயே தெய்வமா வேற எதுவும் கோளாறுகளா என்பது உங்களுடைய கேள்வி. அப்பொழுது உடல்நிலை பாதிக்கப்பட்டு மனநிலைகளும் வருத்தப்பட்டு நரம்பியல் சம்பந்தமான பிணி உன் உடம்புல இருக்கும். இருக்கா? இருக்காமா? கால் வந்துட்டு வா.
அதனால நிறைய ஆயிடுச்சு ஐயா. உயிர் போகிற கட்டம் வந்து இப்போ உங்களை தேடி நான் வந்திருக்கேன். என் பிள்ளையை காப்பாற்றி விடு.
காப்பாற்றிடுவோம். கண்ணீர் விட்டால் காப்பாற்ற முடியுமா? பக்தி வச்சா தான் காப்பாற்ற முடியும். என்னடா தம்பி, பக்தி பெருசா அழுக பெருசா?
பக்தி தான்.
பக்தி தான் பெருசு. உண்மையா இல்லையா? பக்தி பெருசா பணம் பெருசா? எந்த பணம் இங்கே வந்தவன் புறம் பக்தி புறம் பணத்துக்காக தான். கேளுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லி ஒவ்வொருத்தரையும்.
சாமி எங்களுக்கு பக்தி போதும், பணம் இல்லைன்னு எத்தனை பேர் கேள்வி கேட்க இருக்கிய? கேட்பீங்களா? சாமியை கும்பிட வந்ததே பணத்துக்கும் நிம்மதிக்கும் தான். உண்மையா இல்லையா தம்பி? சிரிக்கா, நைஸாக சிரிக்காம இருப்பே. அதான் தான் பணம் பகவான் படைச்சது. அது இல்லாட்ட இந்த உலகத்தில் யாராலும் வாழ முடியாது. ஆண்டவனை தொழ வேண்டும் என்றாலும் அதற்கும் பணம் வேணும். ஒரு தேங்காயை வாங்கணும்னா அதுக்கு பணம் வேணும். பணம் வாங்கணும்னா பணம் வேணும். அப்போ பணத்தை யாரும் நீங்கள் வந்து எதிர்ப்பாக நினைக்கவே கூடாது. ஆண்டவன் நம்மளை வாழ வைக்கிறதுக்கு கொடுக்கப்பட்ட கருவி பணம். பகவான் மேலே எந்த அளவுக்கு நீங்கள் பக்தி வைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு பணத்தின் மீது நீங்கள் பக்தி வைக்க வேண்டும். அதை நீங்கள் நேசிக்கணும். அப்போ தான் அந்த பணம் உங்களை தேடி வரும். புரியுதா நான் சொல்கிறது? அதனால் பணத்தை யாரும் எதிர்ப்பாக நினைக்காதீங்க. பணம் என்னையா பணம் அப்படிலாம் நினைக்காத, அந்த தத்துவம் தப்பு. பணம் இல்லாட்ட இந்த உலகத்தில் வாழவே முடியாது. பணத்தின் மீது பற்று கொள்ளுங்கள், பகவான் மீது பக்தி கொள்ளுங்கள். வாழ வைக்கும் கருவி அதுவே ஆகும். இவனுக்கு செய்வனை வச்சிருக்கு, கோளாறுல நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி நிறைய இடத்துல பணத்தையும் விட்டு என்ன நிறைய பலிகளெல்லாம் பண்ணி பூஜை தாயத்து எந்திரமெல்லாம் கட்டி எல்லாம் அவுந்து கீழே விழுந்துருச்சு. ஆனால் நோய் மட்டும் அவனை விட்டு போகவே இல்லை. உண்மையா இல்லையா? இதை உனக்கு தீர்த்து சரி பண்ணி வெற்றியாக்கி தந்தால் போதுமில்லா? கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா? அதனால் இதை சரியாக்கி தரேன். 3 முறை என்னைய வந்து பாருங்கள். இன்றைக்கி மதியம் 3:30க்கும் என்னைய பாருங்கள். பக்கத்தில் வா, எட்டி இருக்காது, வாங்க, நல்லாக்கி தரேன். இனி அந்த நோய் வராமல் காப்பாற்றுறேன். வாமா.